பிரிங்கி முனிவரானவர் ஒரு சதுர்யுகம் வண்டூருவிலே இருந்து சாப நிவர்த்தி பெற்றதாக ஐதீகம். எனவே சுவாமியின் கர்ப்பகிரகத்தில் இன்றும் வண்டுடைய ரீங்காரம் கேட்கதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தை ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தமானமானவர்கள் மற்றும் பில்லி சூனியம் ஏவல் உடையவர்கள், சாபம் பெற்ற முதியோர்களால் மூத்தவர்களால் சாபம் பெற்றவர்கள் அனைவரும் அந்த ஆலயத்தில் வந்து அபிஷேக அர்ச்சனை பிரார்த்தனை செய்து கொண்டால் அனைத்து சாபங்களிலிருந்தும் விடுபடலாம் என்றும், குழந்தை திருமண தடை உள்ளவர்கள் வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் இந்த ஆலயத்திற்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அதிசீக்கிரம் திருமணம் நடைபெறும் என்றும், குழந்தை பாக்கியம் குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் சீக்கிரமே நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ வேல்நெடுங்கன்னியம்மை சமேத வண்டுறைநாதர் சுவாமியின் பேரருளினாலே நமது திருவண்டுதுறையிலே வேல்நெடுங்கன்னியம்மை சமேத Vandurainathar சுவாமி ஆலயமானது அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தமானமானவர்கள் மற்றும் பில்லி சூனியம் ஏவல் உடையவர்கள், சாபம் பெற்றவர், முதியோர்களால் மூத்தவர்களால் சாபம் பெற்றவர்கள் அனைவரும் அந்த ஆலயத்தில் வந்து அபிஷேக அர்ச்சனை பிரார்த்தனை செய்து கொண்டால் அனைத்து சாபங்களிலிருந்தும் விடுபடலாம் என்றும், குழந்தை திருமண தடை உள்ளவர்கள் வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் இந்த ஆலயத்திற்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அதிசீக்கிரம் திருமணம் நடைபெறும் என்றும், குழந்தை பாக்கியம் குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் சீக்கிரமே நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சுவாமியின் பெயரை வண்டுறைநாதர் என்றும் அம்பாள் வேல்நெடுங்கன்னியம்மை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். சமஸ்கிருதத்திலே சக்தியாயதாட்சி அம்பிகா சமேத அம்பாளுக்கு சக்தி ஆயதாட்சி என்றும் சுவாமிக்கு பிரமரபுரீஸ்வரர் என்றும் பெயர் உண்டு. தமிழில் இன்னொரு பேர் மதுவனேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். பிரதான ராஜகோபுரமானது 3 நிலை கோபுரமாக சிறப்பாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் சுவாமி, அம்பாள் மற்றும் நடராஜருக்கு 3 விமானங்களும், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், நந்தி மற்றவர்களுக்கு ஏகதள விமானங்களுமானது அமைக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் ஆலயத்தின் தென்புறத்திலே நந்தவனமானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் பின்புறம் கோஷ்டத்திலே அர்த்தநாரீஸ்வரரானவர் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். அது வந்து பாதி சிவனாகவும் பாதி அம்பாளாகவும் லிங்கோத்பவர் உள்ள கோஷ்டத்திலே அர்த்தநாரீஸ்வரரானவர் இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் தென்மேற்கு பகுதியிலே மதாமோத கணபதி என்று சொல்லக்கூடிய பிரதான விநாயகரானவர் இருக்கிறார். இந்த விநாயகர் மதாமோத கணபதி என்பதற்கு மதங்களை கொண்டு அடக்குபவர் என்று சொல்வதால் அதுக்கு மதாமோத கணபதி என்று பெயர் சூட்டப்படுகிறது. ஸ்தல விருட்சமானது வில்வ மரம் ஆலயத்தின் பின்புறம் உள்ளது. இந்த ஆலயத்தில் வடபாலிலே பிரம்ம தீர்த்தம் குளமானது உள்ளது. இந்த ஆலயத்தின் உள் சுவாமியின் அருகாமையில் உள்ள நந்தியானவள் தனது வடது முகம் நோக்கி இருக்கிறார்கள். அருகாமையில் உள்ள திருராமேஸ்வரம் என்ற ராமர் பூஜித்த ஸ்தலத்திலிருந்து நங்கை என்று சொல்லக்கூடிய பெண் முனிவரானவர் வண்டுதுறையில் வழிபடுவதற்காக வரும்பொழுது ஒரு ஹரிச்சந்திரா நதிக்கரை கிடக்கின்ற பொழுது திருவண்டுதுறை பூராகுமே அவர் சிவரூபமாக காட்சியளிக்கிறார்கள். எனவே அவர்கள் அங்கிருந்து பாடல்களை பாடி இறைவனை வணங்குவதால் அந்த நந்தியானவள் வடக்கு முகம் நோக்கி செவி சாய்ச்சி கேட்டதாக ஐதீகம். இந்த Vandurainathar ஆலயம் மன்னார்குடியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த வண்டுறைநாதர் இந்த ஆலயம் காவிரி தென்கரை தலங்களிலே 112வது தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயமானது திருஞான சம்பந்தாரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இந்த ஆலயத்திலே பிரிங்கி முனிவர் இறைவனை தவிர மற்றொரு தெய்வங்களை வணங்குதல் கூடாது என்ற வைராக்கிய குணத்துடன் இறைவனை மட்டுமே, சிவனை மட்டுமே வணங்குகிறார். அப்போது சக்தியானவள் கோபமடைந்து அவருக்கு உதிரம் சதை முதலியவை இழந்து சக்தி இழந்து அவதிப்படுமாறு சாபம் இடுகிறார்கள். அதன்படி அவள் உதிரம் சதை இரத்தம் சதை முதலியவை இழந்து சக்தி இழந்து வெறும் எலும்பு கூறு மட்டுமே இருந்து இறைவனை மட்டுமே வணங்குகிறார். இறைவனுடைய பக்தர் என்பதால் இறைவன் அவரை சோதிக்கும் பொருட்டு ஒரு தடி கம்பை கொடுத்து தடி கொண்டு வணங்குவா என்று சொல்கிறார். இருப்பினும் சக்தியை இழக்கச் சொல்லி சக்தி இல்லாமல் இருப்பதால் அவர் கம்பு ஊண்டி நடக்க முடியாமல் இருக்கிறார். எனவே இருவரும் சேர்ந்து சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை என்ற பழமொழிகளை சொல்லி அவருக்கு சாப விமோசனம் கொடுத்து வண்டு ரூபம் கொண்டு வணங்குமாறு இந்த தலத்தில் அருள்கிறார்கள். எனவே அந்த ஆலயத்திலே ஒரு சதுர்யுகம் பிரிங்கி முனிவரானவர் ஒரு சதுர்யுகம் வண்டூருவிலே இருந்து சாப நிவர்த்தி பெற்றதாக ஐதீகம். எனவே சுவாமியின் கர்ப்பகிரகத்தில் இன்றும் வண்டுடைய ரீங்காரம் கேட்கறதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. சித்திரை வருடப்பிறப்பு முதல் சித்ராபுரம் வைகாசி விசாகம் ஒரு நாள் சுவாமி வீதி உலா காட்சி மற்றும் ஆனி திருமஞ்சனம், அது மாதிரி மாதா மாதம் வந்து ஆடிக்கு மாதத்திலே விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை மாத கிருத்திகை பிரதோஷம் மற்றும் அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஆலயமானது மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி சாலையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வடிவாய்க்கால் என்ற பேருந்து நிறுத்தத்திலிருந்து பொங்கு சனீஸ்வரர் திருக்கொல்லிக்காட்டிற்கு செல்லும் வழியில் வடிவாய்க்கால் ஷாப்பிங்கிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் காலையில் 9 மணிக்கு 4 கால பூஜைகளானது நடைபெறுகிறது. தினந்தோறும் 4 கால பூஜைகள் நடைபெறுகிறது. காலை 9 மணிக்கு காலசந்தி பூஜையும், 11:30 மணி அளவிலே உச்சிகால பூஜையும், மாலை 6 மணிக்கு சாயரஸ்தை பூஜையும், 8 மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் ஆக 4 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. எனது பெயர் ஆலய அர்ச்சகர் பி. கீர்த்தி வாச சிவாச்சாரியார். எனது வீடு கோவிலுக்கு பின்புறமே உள்ளது. தாங்கள் எந்த நேரம் வந்தாலும் எங்களை அழைத்தால் வந்து தரிசனம் செய்த பேர் உதவியாக இருக்கும்.
ஆலயம் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற தகவல் படி 1914ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதுக்கு பிறகு 2003இல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதுக்கு பிறகு இப்போது ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கோயிலின் மிக சிறப்பு வந்து சுக்கிர தோஷம் உள்ளவர்கள் இங்கே வந்து சுக்கிரனை வழிபட்டால் அந்த தோஷ நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. என் பேர் பாரதி சுப்பிரமணியன், திருவண்டுதுறை கிராமத்தை சேர்ந்தவர்.
நமச்சிவாயா. இந்த சுவாமி அம்பாள் எந்த சன்னதியில் அபிஷேகம் நடந்தாலும் அது கோயிலுக்கு வடபுறத்தில் உள்ள குளத்தில் தான் போய் சேரும். பாக்கி எந்த இடத்திற்கும் செல்லாது. அந்த அளவில் அதை வழியமைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எதில் அபிஷேகம் ஆனாலும் இந்த தண்ணி வந்து குளத்துக்குள்ளே தான் போய் விழும். அந்த திருக்குளத்தில் வந்து குளித்து எழுந்தாலே பாவ விமோச்சனங்கள்லாம் போகணும்னு சொல்லிக்கிறாங்க முன்னோர்கள் சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். வினைகள் ஆயின பற்றருமேனது கடைசி வரியில் சொல்லியிருக்கார். அதனால் அந்த வினை உள்ளவர்கள் இந்த கோயிலில் வந்து வழிபட்டாலும் வினையெல்லாம் போகுன்ற ஒரு ஐதீகம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பாடல்லே அது வருகிறது. டி.கே. ஞானசேகரன், திருவண்டுதுறை.
பக்தர்கள் அனைவருக்கும் அனந்த கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு அம்சம், சக்தி சிவம் என்ற இரண்டும் ஒன்றுதான் என்பதை நிரூபிக்கப்பட்ட இடம். சக்திக்கு ஒன்றையும் தனியே சுற்றுவதற்கும் வழி உள்ளது, சிவனை வழிபடுவதற்கும் தனியாக வழி உள்ளது. இதற்கு பின்னால் வரதராஜ பெருமாள் ஆலயமும் இதில் அமைக்கப்பட்டுள்ளது. வரதராஜ பெருமாளுடைய கையில் லட்சுமியானவள் அமர்ந்திருப்பது போல அந்த தோற்றம் உள்ளது. எனது பெயர் முருகேசன். சம்பந்த இறைவன் விரும்பி உறையும் ஊர் என்று கூறியதால் பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த பிறப்பில் இறைவனை தரிசனம் சென்று செல்ல வேண்டும் என அன்புடன் வேண்டுகிறோம்.